டீச்சர்ஸ் அனைவருக்கும் இனிய வணக்கம். நம்முடைய அகாடமி மூலமாக அடுத்து வரக்கூடிய பிஜிடிஆர்பி எக்ஸாமினேஷனுக்கு டெஸ்ட் பேட்ச், அதே மாதிரி மெட்டீரியல் எல்லாமே நம்ம வந்து ரெகுலராக வந்து பார்த்துட்ருக்கோம். அதில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, பிஜிடிஆர்பி எக்ஸாமில் நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக பாஸ் பண்ணணும் அப்படின்னா என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது, அதே மாதிரி ஃப்ரெஷர் புதுசாக படிக்க வரக்கூடிய ஸ்டூடெண்ட் வந்து என்ன பண்ணணும், அதே மாதிரி ப்ரீவியஸ் இயரில் ஒரு மார்க்கு ரெண்டு மார்க்கு சிவி வர போயிட்டு ஜாப் கிடைக்காம இருக்கிறவங்க நீங்கள் என்ன பண்ணணும், அதே மாதிரி மேஜரில் வந்து நம்ம எவ்வளோ மார்க் வந்து ஸ்கோர் பண்ணணும், சைக்காலஜியில் வந்து நம்ம எவ்வளோ மார்க் வந்து ஸ்கோர் பண்ணணும், இது போக வந்து என்னென்ன பேட்டர்ன்லாம் வந்து பிஜிடிஆர்பி எக்ஸாமில் வந்து புதுசாக இருக்குது, அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம எப்படி அப்டேட் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி எல்லா கொஸ்டினுக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோ தொகுப்பு வந்து ஒரு ஆன்சராக இருக்கும். ஸோ லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதே மாதிரி நம்முடைய சேனலை நிறைய டீச்சர்ஸ் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமலே வந்து பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ முடிஞ்சளவு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா டிஆர்பி சம்மந்தப்பட்ட நோட்டிஃபிகேஷன், டெட் எக்ஸாம், டீச்சர்ஸ் சம்மந்தப்பட்ட நோட்டிஃபிகேஷன் எல்லாமே வந்து நம்முடைய சேனலில் வந்து ரெகுலராக அப்டேட் ஆகும். அதை நீங்கள் யூஸ் பண்ணி பயன்பெற்றுக் கொள்ளலாம். Okay, so first of all வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிஜிடிஆர்பி எக்ஸாமுக்கு வந்து ஃபஸ்ட்டு என்ன குவாலிஃபிகேஷன்? நிறைய பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, சார் நான் பிஏ பிஎஸ்சி பிஎட் முடிச்சிருக்கேன், பிகாம் பிஎட் முடிச்சிருக்கேன், பிஏ பிஎட் முடிச்சிருக்கேன், நான் வந்து எக்ஸாமுக்கு எலிஜிபிளா அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து கேட்குங்க. பிஜிடிஆர்பி எக்ஸாம் பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா M Sc B Ed, M Com B Ed, M A B Ed, M C A B Ed இந்த மூணு டிகிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் எலிஜிபிள். அதாவது பிஜி டிகிரி ப்ளஸ் பிஎடு உங்ககிட்ட இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் தாராளமாக பிஜிடிஆர்பி எக்ஸாமுக்கு வந்து எலிஜிபிள். ஓகே, அதே மாதிரி யூஜி ப்ளஸ் பிஎட் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் டெட் எக்ஸாமுக்கு வந்து எலிஜிபிள். டெட் எக்ஸாம் பேப்பர் டூக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எலிஜிபிள். ஸோ இதை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி பிஜிடிஆர்பி எக்ஸாம் பேட்டர்ன் என்ன அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்கிங்க. இப்போதைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிஜிடிஆர்பி எக்ஸாம் பேட்டர்ன் வரக்கூடிய எக்ஸாமில் வந்து தமிழ் தகுதி தேர்வு வந்து பார்த்தீங்கன்னா கம்பல்சரி உண்டு. இந்த தமிழ் தகுதி தேர்வில் நீங்கள் பாஸ் பண்ணால் மட்டும்தான் வந்து உங்களுடைய main paper one fifty main பேப்பரை வந்து வேல்யூ பண்ணுவாங்க. நீங்கள் தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டில் வந்து மார்க் பண் மதிப்பெண்கள் பெறலை, பாஸ் ஆகலை அப்படின்னா உங்களுடைய மெயின் பேப்பரை வந்து வேல்யூ பண்ண மாட்டாங்க. இது வந்து புதுசாக வர வரக்கூடிய எக்ஸாமில் புதுசாக கொண்டு வர போகிறாங்க. அதனால தமிழுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன் ஃபிஃப்டி மெயின் எக்ஸாமுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன் ஃபிஃப்டி மார்க் வந்து அவைலபிள், ஒன் ஃபிஃப்டி கொஸ்டின். இதில் நூற்றி பத்து மதிப்பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா காமனாக வந்து எல்லா மேஜருக்குமே வந்து அவைலபிளாக இருக்கும். ஆனால் கம்ப்யூட்டர் சயின்ஸ்க்கு மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா மேஜரில் நூற்றி முப்பது கொஸ்டின் மட்டும் கவர் ஆகும். இது வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ்க்கு மட்டும்தான் வந்து பொருந்தும். மீதமுள்ள அனைத்து பாடங்களுக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி பத்து மதிப்பெண்கள் வந்து இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய ப்ரிப்ரேஷனை வந்து நல்லா ஸ்ட்ராங்காக ப்ரிப்ரேஷன் பண்ணணும்.
அதே மாதிரி முப்பது கொஸ்டின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கல்வி உளவியல் எஜுகேஷ்னல் சைக்காலஜிலேருந்து கேட்பாங்க. இந்த கல்வி உளவியல் நம்ம எடுத்து பார்த்தோம், சிலபஸை எடுத்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம படிக்க வேண்டியது எல்லாமே வந்து B Ed first sem, second sem, அதே மாதிரி ஃபோர்த்து சம், இதில் உள்ள புத்தகங்கள் எல்லாமே நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து மார்க் ஸ்கோர் பண்ணலாம். அது போக வந்து பார்த்தீங்க அப்படின்னா டே டு டே லைஃப்பில் நடக்கக்கூடிய நடக்கக்கூடிய மிக முக்கியமான கல்வி திட்டங்கள் இதையுமே வந்து நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணி படிச்சீங்க அப்படின்னா முப்பதுக்கு இருபத்தெட்டு மார்க்கு, இருபத்தஞ்சி மார்க்கு அசால்ட்டாக நம்ம வந்து ஸ்கோர் பண்ண முடியும். படித்தா மட்டும்தான் ஸ்கோர் பண்ண முடியும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பத்து மார்க் வந்து கரண்ட் அஃபேர் ஜிகே இருக்குது. இந்த கரண்ட் அஃபேர் ஜிகே பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா டே டு டே லைஃப்பில் நடக்கக்கூடிய அன்றாட நிகழ்வுகள், ஒரு மாநிலத்தில் வந்து என்ன நடக்கு, அதே மாதிரி ஒரு மாவட்டத்தில் வந்து என்ன நடக்கு, ஒரு இது இருக்குது அப்படின்னா, ஒரு ஸ்டேட் இருக்குது அப்படின்னா அந்த ஸ்டேட்டில் வந்து மிக முக்கியமான நிகழ்வுகள், அதே மாதிரி வெளி மாநில நிகழ்வுகள், இந்தியாவில் நடக்கக்கூடிய மிக முக்கியமான ஸ்போர்ட்ஸ் ஈவெண்ட், இதை பற்றின கொஸ்டின் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பொதறிவு ஜிகேல வந்து இருக்கும், கரண்ட் அஃபேர் ஜிகேல. இதை மட்டும் நம்ம படித்தா மட்டும் போதுமானது. இப்போ மேஜரை வந்து நம்ம எப்படி படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து நிறைய டீச்சர்ஸ் வந்து கேட்கிங்க. அதே மாதிரி நிறைய பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேஜர்லேயே வந்து மார்க் ஸ்கோர் பண்ணாமல் ரொம்ப டல்லாக தான் வந்து இருக்கீங்க. அப்போது மேஜரை வந்து நம்ம எப்படி படிக்கணும்? ஒரே ஒரு விஷயம்தான், மேஜரில் எல்லாருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்டேட்டாக இருப்போமா அப்படிங்கும்போது அப்டேட்டாக இருக்க மாட்டோம். அப்போ யார் அப்டேட்டாக இருப்பா? ஆல்ரெடி ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறவங்க, காலேஜில் ப்ரொப்போசராக ப்ரொப்போசராக ஒர்க் பண்ணுறவங்க, அதே மாதிரி ஸ்கூலில் டீச்சராக ஒர்க் பண்ணுறவங்க, இவங்க மட்டும்தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த சப்ஜெக்ட் நாலேஜ் வந்து பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்கும். அதுவும் இப்போ ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்னா ஸ்கூலில் கிளாஸில் டீச் பண்ணுற அளவுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய நாலேஜ் வந்து அப்டேட்டாக இருக்கும். ஆனால் ஒரு காம்படிக்ஸில் காம்படிட்டிவ் எக்ஸாமில் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி கொஸ்டின் கேட்பாங்க, என்ன டைப்பில் கொஸ்டின் கேட்பாங்க, இந்த மாதிரி அப்ரோச் வந்து பார்த்தீங்கன்னா அவங்கக்கிட்ட வந்து அவைலபிளாக இருக்காது. இது வந்து ஸ்கூல் டீச்சர். அதே மாதிரி நீங்கள் காலேஜில் வந்து ஒர்க் பண்ணுறீங்க, காலேஜ் கெஸ்ட் லெக்சராக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காலேஜில் ஒரு டாபிக் இருக்குது அப்படின்னா அந்த டாபிக் எப் எப்படி டீச் பண்ணணுமோ அது மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட்டாக இருக்கும். மற்றபடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு question pattern knowledge, competitive exam knowledge வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோவா வந்து இருக்காது. நாலேஜ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் சொல்கிறது வந்து பாடத்தை சொல்கிறேன். மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸாம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நாலேஜ் வந்து அப்டேட்டாக தான் வந்துருக்கும். அப்போ நம்ம மேஜரில் வந்து எப்படி நம்ம இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்ம படிக்க வேண்டியது அடிப்படை தகவல் வந்து நம்ம படிக்கணும். இப்போ பிஜிடிஆர்பி பாட்னி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். பிஜிடிஆர்பி பாட்னியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாக்டீரியா, வைரஸ், தாலோபைட், புரோட்டோசோவா இந்த மாதிரி டாபிக் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். அப்போ இந்த மாதிரி டாபிக் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக்லேயுமே இருந்து கவர் ஆகுது. நம்ம யூஜி, பிஜி ரெஃபரன்ஸ் இது படித்தது வேற. ஆனால் அடிப்படை தகவல் எங்கே இருக்கோ அதை வந்து நம்ம வந்து படிச்சுக்கிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா நம்ம ஒர்க் பண்ண போகக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கூல் டீச்சர். அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய ப்ரிப்பரேஷன் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக வந்து இருக்கணும். அடிப்படை தகவல் நமக்கு எவ்வளோக்கு எவ்வளோ நல்லா இருக்கோ அதை பொறுத்து தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அடுத்தடுத்து படிக்கும்போது வந்து ஈஸியாக வந்து கம்பேர் பண்ணி படிக்கிறதுக்கு பெட்டராக இருக்கும். அதனால ஸ்கூல் புக்கில் இருந்தே நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா சார் டிகிரி லெவலில் வந்து எப்படி படிக்கணும், சிலபஸை மட்டும் படித்தா போதுமா இல்லைன்னா எக்ஸ்ட்ரா படிக்கணுமா அப்படிங்கிற மாதிரியுமே வந்து கேட்கிங்க. டிகிரி லெவல் நம்ம படிக்கும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ பாக்டீரியா வைரஸ் டாபிக் இருக்குது அப்படின்னா இந்த பாக்டீரியா வைரஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஸ்கூல் புக்கில் வந்து மேலோட்டமாக வந்து கொடுத்துருப்பாங்க. டுவெல்த்து புக்கில் வந்து கொஞ்சம் இன்டெப்த்தாக வந்து இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் நம்ம யூஜியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா இன்டெப்த்தாக படிக்கிற மாதிரி இருக்கும். அதே பிஜியில் பார்த்தோம் அப்படின்னா இன்னும் நல்லா இன்டெப்த்தாக படிக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் ரெஃபரன்ஸ் புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கூடுதல் தகவல் வந்து இருக்கிற மாதிரி இருக்கும். அப்போ இது எல்லாத்தையுமே கம்பேர் பண்ணி படித்தா மட்டும்தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து நம்மளால் மார்க்கு ஸ்கோர் பண்ண முடியும். ஸோ இது நான் அதனால் இதையுமே வந்து நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஓகேவா? இது வந்து மேஜருக்கு. மேஜரை பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லா மேஜருமே Tamil, English, maths, physics, chemistry, botany, zoology, history, geography, commerce, economics, computer science, physical director grade one இந்த மாதிரி கிட்டத்தட்ட பதிமூணு மேஜருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அகாடமியில் வந்து தமிழ் மீடியம், இங்கிலீஷ் மீடியம் ரெண்டுக்குமே வந்து டெஸ்ட் பேஜ் மெட்டீரியல் ரெண்டுமே வந்து அவைலபிளாக இருக்குது. நீங்கள் ஜாயின் பண்ணி பயன்பெற்றுக் கொள்ளலாம். ஓகேவா? அதே மாதிரி நிறையா டீச்சர்ஸ் கேட்குற விஷயம் என்ன அப்படின்னா, சார் எனக்கு வந்து இங்கிலீஷ் நாலேஜ் வந்து அவ்வளோவா கிடையாது, நான் வந்து தமிழ் மீடியம் சூஸ் பண்ணி படிக்க முடியுமா, அப்படி படித்தேன் அப்படின்னா பாஸ் பண்ண முடியுமா அப்படிங்கிற மாதிரியுமே வந்து கேட்குங்க. தமிழ் மீடியம் சூஸ் பண்ணி தமிழ் மீடியத்தில் எக்ஸாம் எழுதி நிறையா டீச்சர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ போஸ்டிங்கில் வந்து இருக்காங்க. அதுக்கு உதாரணங்கள் வந்து நம்ம பல டீச்சர்ஸை வந்து பார்த்தீங்க அப்படின்னா சொல்ல முடியும். அதே மாதிரி தமிழ் மீடியத்தில் டெஸ்ட் பேஜுமே அவைலபிளாக இருக்குது, மெட்டீரியலுமே வந்து அவைலபிளாக இருக்குது. இப்போ for example botany, zoology, history, geography, commerce, economics, physics, chemistry, mathematics இந்த மாதிரி ஒம்பது மேஜருக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அகாடமியில் வந்து மெட்டீரியல் தமிழ் மீடியத்தில் வந்து மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேஜ் வந்து அவைலபிளாக இருக்குது. இதில் மேத்தமேட்டிக்ஸ், ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி இந்த மூணு சப்ஜெக்ட்டுக்கு மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே வந்து தமிழ் மீடியத்தில் வந்து கிடைக்காது. ஒரு சில யூனிட் மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இங்கிலீஷில் வந்து லேர்ன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதை மட்டும் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணி படித்தா போதும். ஸோ மீதமுள்ள major botany, zoology, history, geography, commerce, economics இந்த ஆறு மேஜருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லி பத்து யூனிட்டுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் மீடியத்தில் வந்து அவைலபிளாக இருக்கும். இப்போ காமர்ஸ்க்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பத்தொம்போது இருபது யூனிட் இருக்கும். எக்கனாமிக்ஸ்க்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பத்தொம்பது யூனிட் வந்து அவைலபிளாக இருக்கும். ஸோ அதுக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மெட்டீரியல் எல்லாமே வந்து தமிழ் மீடியம் அண்ட் இங்கிலீஷ் மீடியத்துலையுமே வந்து அப்டேட் ஆகும். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணி பயன்பெற்றுக் கொள்ளலாம்.
ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ தமிழ் மீடியத்தில் வந்து படித்து பாஸ் பண்ண முடியுமா அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஷோராக வந்து பட பாஸ் பண்ண முடியும். அதே மாதிரி ஜாப்பையுமே வந்து நம்ம கன்ஃபார்மாக வந்து பெற்றுக்கொள்ள முடியும். ஸோ அதுக்கு நம்ம பண்ண வேண்டியது படித்தா மட்டும்தான் வந்து பாஸ் பண்ண முடியும். படிக்கலை, டைம் வேஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னா ஒன்றுமே வந்து பண்ண முடியாது. ஸோ அதையுமே வந்து மைண்டில் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம அகாடமியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓவரால் எல்லா மேஜருமே சேர்த்து கிட்டத்தட்ட நூற்றுக்கும் ஐநூறுக்கும் மேற்பட்ட டீச்சர்ஸ் வந்து படிச்சுட்டு இருக்காங்க. ஒவ்வொரு மேஜர்லையுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பது ப்ளஸ் ஹண்ட்ரட் ப்ளஸ் வந்து படிச்சுட்டு இருக்காங்க. அப்போ இவங்க எல்லாருமே வந்து நம்ம கிட்ட படிச்சதுனால வந்து பாஸ் பண்ணுவாங்களா அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா பாஸ் பண்ண முடியாது. அப்போ யாரெல்லாம் பாஸ் பண்ணுவா? யாரெல்லாம் நம்ம வைக்கிற டெஸ்ட்டு மெட்டீரியல் எல்லாமே வந்து அப்ரோச் பண்ணுறாங்களோ அவங்க மட்டும்தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாஸ் பண்ணுறாங்க. இப்போ ப்ரீவியஸ் இயரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லா மேஜர்லையுமே வந்து ஆவரேஜாக வந்து ஒரு முப்பது ப்ளஸ் ஐம்பது ப்ளஸ் டீச்சர்ஸ் வந்து இருந்தாங்க. ஆனால் பாஸ் பண்ணது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அஞ்சு பேர், பத்து பேர், இருபது பேர் தான் வந்து பார்த்தீங்கன்னா பாஸ் பண்ணாங்க. இதுலையுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிலருக்கு ஒரு மார்க், ரெண்டு மார்க்கு, சிபி வர போயிட்டு சிபி வர போயிட்டு கிடைக்காம இருக்கும். இந்த மாதிரியுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சுச்சுவேஷன் வந்து அவைலபிளாக இருக்குது. அப்போது இது எல்லாமே போகணும் அப்படின்னா நம்ம படித்தா மட்டும்தான் வந்து பாஸ் பண்ண முடியும். நம்ம டெஸ்ட் வைக்கிறது, கொடுக்குற மெட்டீரியல், இது எல்லாமே யார் ஒருத்தர் ஃபாலோ பண்ணுறாங்களோ அவங்க மட்டும்தான் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து வின் பண்ண முடியும். அதே மாதிரி இப்போ மற்ற அகாடமிலையுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறையா டீச்சர்ஸ் வந்து முப்பதாயிரம், நாற்பதாயிரம், அறுபதாயிரம் கொடுத்து வந்து படிப்பாங்க. ஆனால் எல்லாருமே வந்து பாஸ் பண்ணுறாங்களா? பாஸ் பண்ண முடியாது. அப்போ யார் பாஸ் பண்ணுறா? தனக்கு என்ன வேணுமோ அதை தெரிஞ்சு அறிஞ்சு யாரெல்லாம் புரிதல் தன்மையோட அறிதல் தன்மையோட அதுக்கான எஃபர்ட்டை போடுதாங்களோ அவங்க எல்லாருமே வந்து பாஸ் பண்ணுறாங்க. வேற எல்லாருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இல்லை எனக்கு வந்து மார்க் வரல, இன்னும் கொஞ்சம் பெட்டராக படிச்சிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரியுமே தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ ஒரே ஒரு விஷயம்தான், நம்ம எங்கே போனாலுமே நம்ம படித்தா மட்டும்தான் வந்து பாஸ் பண்ண முடியும். இப்போ நம்ம அகாடமியில் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் ஜாயின் பண்ணி படிக்க வரீங்க அப்படின்னா நாங்கள் என்ன கொடுக்கமோ அதை நீங்கள் படித்தா மட்டும்தான் வந்து பாஸ் பண்ண முடியும். அதை விட்டுட்டு சார் எனக்கு ஸ்கூலில் ஒர்க் இருக்குது, ஃபேமிலியில் கமிட்மெண்ட் இருக்குது, நான் டெஸ்ட் அட்டன் பண்ண மாட்டேன், நான் அப்புறமா படிச்சுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் போஸ்ட்பான் பண்ணினீங்க, டிலே பண்ணீங்க அப்படின்னா உங்களால் பாஸ் பண்ண முடியாது. ஏன்னா வர வர எக்ஸாமுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா காம்படிஷன் வந்து அவ்வளோ ஹெவியாக வந்து இருக்க போகுது. எல்லா எக்ஸாமுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஹெவியாக வந்து இருக்குது. ஃப்ரெஷர் கேண்டிடேட்டும் வந்து பார்த்தீங்கன்னா போட்டி போடுவாங்க. அதே மாதிரி ஆல்ரெடி எக்ஸாம் அட்டன் பண்ணவங்களும் வந்து போட்டி போடுவாங்க. ப்ரீவியஸ் இயரில் சிவி வர போயிட்டு ஜாப் கிடைக்காதவங்களும் வந்து போட்டி போடுவாங்க. ஸோ இந்த மாதிரி போட்டி போடும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கான தகுதியை நம்ம வளர்த்துக்கிட்டோம் அப்படின்னா ஈஸியாக வந்து ஜாப்பை வந்து பெற முடியும். இதை வந்து புரிஞ்சு வச்சுக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம படிக்கக்கூடிய மெட்டீரியல்ஸ் என்னென்ன அப்படிங்கிற மாதிரி பார்த்துடலாம். ஸோ பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ஸ்கூல் புக்ஸு, நீங்கள் என்ன மேஜரோ என்ன பாடமோ அதை சூஸ் பண்ணுங்கள். இப்போ தமிழ் மேஜர் அப்படின்னா சிக்ஸ் டு டுவெல்த்து வரைக்குள்ள தமிழ் புக்கை வந்து படிங்க. அதே மாதிரி நீங்கள் பாட்னி சுவாலஜி அப்படின்னா சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்குள்ள பாட்னி லெசன், சுவாலஜி லெசன்ஸ் வந்து படிங்க.
அதே மாதிரி நீங்கள் Commerce எக்கனாமிக்ஸ் அப்படின்னா, இப்போ Commerce அப்படின்னா ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ மட்டும் படித்தா போதும். எக்கனாமிக் அப்படின்னா சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்குள்ள ஸ்கூல் புக்கை வந்து படிங்க. இதை ஏன் நான் படிக்க சொல்கிறேன் அப்படின்னா, எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடிப்படை தகவல் வந்து கிடையாது. அதனால தான் வந்து ஸ்கூல் புக்கிலேருந்து படிக்க சொல்கிறேன். ஓகே, நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிலபஸ் கையில் எடுத்துக்கோங்க. சிலபஸ் வந்து நல்லா பாருங்கள். சிலபஸை பார்க்கும்போது உங்களுக்கு நம்ம யூஜி பிஜி ரெஃபரன்ஸ் இது படித்தது எல்லாமே வந்து ரிமெம்பர் ஆகும். ஸோ அந்த டாபிக் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா U G book, P G book, reference புக்கை எடுத்து கவர் பண்ணி அதை நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸோ இப்படி படிச்சீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து நம்மளால் மேஜரில் வந்து நல்லா ஸ்கோர் பண்ண முடியும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா B Ed psychology first sem, second sem, fourth sem. ஏன்னா தேர்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஸ்கூல் ப்ராக்டிஸ் போயிருப்போம் அண்ட் கமிஷன் அட்டன் அட்டன் பண்ணியிருப்போம். அதனால வந்து தேர்டு செம் வந்து ப்ராக்டிக்கலில் போயிருக்கும். So first sem, second sem, fourth sem இந்த மூணு புக்கையுமே நீங்கள் நல்லா படிச்சீங்க அப்படின்னா தேர்ட்டிக்கு ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் ப்ளஸ் வந்து ஸ்கோர் பண்ணிடலாம். முப்பது முப்பது மார்க் எனக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் படிக்க வேண்டியது இன்னும் எக்ஸ்ட்ரா கல்வி திட்டங்கள், எஜுகேஷனல் ஸ்கீம்ஸு, கமிட்டி இது எல்லாமே படிச்சீங்க அப்படின்னா முப்பதுக்கு முப்பது ஈஸியாக வந்து கவர் பண்ணிடலாம். மீதமுள்ள பத்து மார்க் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டெய்லி நியூஸ் பேப்பர், என்னென்ன ஈவெண்ட் நடக்கும், ஸ்போர்ட்ஸு, கல்ச்சர், கேம்ஸு இந்த மாதிரி டாபிக் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். இதை படித்தோம் அப்படின்னா பத்துக்கு எட்டு மார்க்கோ பத்துக்கு பத்து மார்க்கோ வந்து ஈஸியாக வந்து கவர் பண்ணிடலாம். இப்போ நிறைய டீச்சர்ஸ் வந்து டீச்சர்ஸ் வந்து கேட்குற கொஸ்டின் என்ன அப்படின்னா, சார் மேஜர் மட்டும் நான் கான்சன்ட்ரேஷன் பண்ணேன் அப்படின்னா என்னால் ஜாப்பை பெற்றுக்கொள்ள முடியுமா அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்கிங்க. நீங்கள் மேஜரை மட்டும் படிச்சீங்க அப்படின்னா நூற்றி பத்துக்கு நூற்றி பத்து மார்க் வந்து யாருமே எடுக்க போகிறது கிடையாது. அது நானாக இருந்தாலும் சரிதான், நீங்களாக இருந்தாலும் சரிதான், ஏதாவது ஒரு மிஸ்டேக் வந்து நம்ம பண்ணிடுவோம். நூற்றி பத்துக்கு ஒரு எயிட்டி ஃபைவ் ப்ளஸ்ஸோ நைன்டி ஃபைவ் ப்ளஸ்ஸோ நம்மளால் தாராளமாக வந்து ஸ்கோர் பண்ண முடியும். அதுவும் முழு கவனத்தோட அந்த மூணு மணி நேரத்தில் ஒவ்வொரு கொஸ்டினுக்குமே வந்து நம்ம எவ்வளவு கான்சன்ட்ரேஷனோட நம்ம எஃபர்ட் போட்டு பண்ணுறோமோ அதை நம்ம கிளியராக வந்து பவர் பண்ண முடியும். அதே மாதிரி நம்மளுடைய வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய பகுதி எது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா சைக்காலஜி, கரண்ட் அஃபேர், ஜிகே இந்த நாற்பது மதிப்பெண்கள் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வெற்றியை வந்து தீர்மானிக்கக்கூடியது. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேஜரில் ஒரு எயிட்டி ஃபைவ் ப்ளஸ், சைக்காலஜியில் ஒரு twenty five plus, current affair ஜிகேல ஒரு அஞ்சு ப்ளஸ், இந்த இவ்வளோ மார்க் நீங்கள் ஸ்கோர் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நூற்றி பதினைந்து மதிப்பெண்கள் வந்து ஆச்சு. தாராளமாக உங்களை வந்து ஜாபுக்கு வந்து கூப்பிட்டுருவாங்க. இது வந்து பார்டர் ரேஞ்ச், பார்டர் ஓகேவா. அதே மாதிரி மேஜரில் ஒரு நைன்டி ஃபைவ் ப்ளஸ், சைக்காலஜியில் ஒரு twenty five plus, current affair ஜிகேல ஒரு எட்டு ப்ளஸ் மார்க் ஸ்கோர் பண்ணுறீங்க அப்படின்னா ஒன் டுவெண்ட்டி எயிட் மார்க் வந்து ஸ்கோர் ஆகுது. ஒன் டுவெண்ட்டி எயிட் மார்க் எடுத்து நூற்றி இருபத்தெட்டு மார்க் எடுத்து உங்களை வந்து ஜாபுக்கு வேண்டாம்னு வந்து யாராவது சொல்ல போகிறாங்களா? சொல்ல முடியாது, சொல்லவும் மாட்டாங்க. நீங்கள் நூற்றி இருபத்தெட்டு மார்க் எடுத்தீங்க அப்படின்னா தைரியமாக உங்களுக்கான ஜாப் வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபார்மாக வந்து உறுதிப்படுத்தப்படுது. ஸோ அதை வந்து மைண்டில் வச்சுக்கோங்க, ஓகேவா. ஸோ இப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா படிக்கக்கூடிய மெத்தட் எல்லாமே வந்து அவைலபிளாக இருக்குது. அதே மாதிரி வரக்கூடிய எக்ஸாமுக்கு வந்து தமிழ் தகுதி தேர்வு வந்து பார்த்திங்கன்னா மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். நீங்கள் நல்லா படித்தா மட்டும்தான் வந்து உங்களால் பாஸ் பண்ண முடியும். அசால்ட்டாக நீங்கள் படிக்கலை அப்படின்னா ஒன்றுமே வந்து பாஸ் பண்ண முடியாது. அதே மாதிரி கால்பர் ஆயிடுச்சு அப்படின்னா நம்மளுக்கு வந்து மெட்டீரியல் கலெக்ட் பண்ணுறதுக்கும் ரிவிஷன் பண்ணுறதுக்கும் டெஸ்ட் போட்டு பார்க்குறதுக்குமே வந்து டைம் வந்து கரெக்டாக இருக்கும். நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளவு இப்போ இருந்தே படித்து சிலபஸை கம்ப்ளீட் பண்ணுறீங்களோ அதை பொறுத்து நீங்கள் கால்பர் ஆனதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து படிச்சதை திருப்பி பார்க்கலாம், டெஸ்ட் போட்டு பார்க்கலாம், எக்ஸ்ட்ராவும் நம்ம வந்து படிக்கலாம். ஸோ அதனால் அதை மைண்டில் வச்சு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்ம ஃப்ரெண்டு அங்கே படிக்காங்க, நம்ம ஃப்ரெண்டு இங்கே படிக்காங்க, அதனால வந்து நம்ம அங்கே போய் படித்தா பாஸ் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி மைண்ட் செட் இருந்துச்சு அப்படின்னா தூக்கி தூர போட்டுருங்க. எங்கே போனாலுமே நம்ம அகாடமி வந்தாலும் நீங்கள் தான் படிக்க போகிறீங்க, வேறு அகாடமி போனாலும் நீங்கள் தான் படிக்க போகிறீங்க. அதனால ஒரு தெளிவோட படிக்க ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா கொஞ்சம் பெட்டராக இருக்கும். நம்ம அகாடமியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிஜிடிஆர்பி எல்லா மேஜருக்குமே வந்து Tamil medium, English medium test batch and material எல்லாமே வந்து அவைலபிளாக இருக்குது. கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ தொகுப்பை பிஜிடிஆர்பி ப்ரிப்பரேஷன் பண்ணக்கூடிய ப்ரைவேட் ஸ்கூல் டீச்சர்ஸ், கவர்மெண்ட் ஸ்கூலில் டெம்பரரி ஒர்க் பண்ணக்கூடிய teachers and B Ed student, M Ed student எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். நம்முடைய சேனலை ஒன்று நம்முடைய சேனலை நீங்கள் ஒன்று சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.